நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு முஸ்லிமும் மரணிப்பதற்கு முதல் தாம் மக்காவிற்கு செல்ல வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய அவாவும். நாம் தினம் தினம் போனில் கேட்டுக்கொண்டிருக்கும் விடயத்தை நேரில் பார்க்கின்ற போதும் கேட்கின்ற போதும் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவோம். அதிலும் எமது மார்க்கத்தில் உள்ள சில அற்புதமான விடயங்களை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. அதிலும் தனக்கு பிடித்த அடியார்களுக்கு அல்லாஹ் அதனை காட்டி விடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த வீடியோவில் காணப்படுவது. போனில் கேட்ட குரலை நேரில் கேட்டுவிட்டாள் இந்த சகோதரி. அதாவது கௌபத்துல்லாவில் இமாமாக இருக்கும் அசேக் அப்துர் ரஹ்மான் suthais அவர்களின் தொழுகை நடத்துகின்ற அந்த ஓதலை கேட்டு அவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றார். அல்ஹம்துலில்லா. இன்று எமது சமுதாயத்தில் நடிகைகள் நடிகர்களின் ஆடல் பாடல் கூத்துக்களை பார்த்து அதனை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். அதனை தியேட்டர் வழிகளில் சென்று பார்க்கின்றனர். அதில் சந்தோஷப்பட்டு திருப்தியோடு வெளியேறுகின்றனர். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹ்வின் இல்லத்தை ரசித்து தரிசித்து அதில் இன்பம் அடைவது என்பது அல்லாஹ்வின் நாட்டமாகும். அதில் இந்த பெண்மணி ஈமான் நிறைந்த இன்பத்தை மனதளவில் அடைகின்றார். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் இப்பாக்கியத்தை எமக்கும் எம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் தந்தருள வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்தவளாய் இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.
الحمد لله رب العالمين.